அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் SK islam. இன்ஷா அல்லாஹ் நாம் இன்னைக்கு பார்க்க போவது.
ஒரு காலத்தில் எகிப்தில் ஃப்ரோன் என்ற மன்னன் ஆட்சி செய்தான். அவனிடம் பேரரசுகள், செல்வங்கள், ஆயுதப் படைகள் எதுவும் குறையாது. ஆனால் அவன் உள்ளத்தில் மிகப்பெரிய குறை இருந்தது. நான் தான் கடவுள் என்று சொல்லும் அகந்தை. தன் ஆட்சியில் மக்களெல்லாம் பயத்தில் வாழ்ந்தனர். அவனுடைய கட்டளைக்கு விரோதமாக யாரும் பேச முடியாது. அல்லாஹ் ஒருவன், மக்களை விடுவி, நீதியுடன் நட. ஆனால் ஃப்ரோன் கேட்கவில்லை. அவன் சிரித்துக்கொண்டு நிந்தித்தான். நான் தான் கடவுள், என்னை விட பெரியவன் யார்? மூசா அசோ அவர்களின் அடையாளங்களையும் அற்புதங்களையும் பார்த்தும் அவன் அகங்காரத்தை விடவில்லை. ஒரு நாள் ஃப்ரோன் தனது படையுடன் கடலை நோக்கி பாய்ந்தான். மூசா எஸ் மற்றும் அவருடன் இருந்த மக்கள் கடலில் பாதை திறந்து செல்கின்றார்கள் என்பதை பார்த்ததும் ஃப்ரோன் கோபத்தில் அவர்களை துரத்தியான். ஆனால் அல்லாஹ் கடல் பாதையை மூடிவிட்டார். அந்த பெருங்கடல் வெள்ளத்தில் ஃப்ரோனின் அகங்காரம் மண்ணாகியது. அவன் இறப்பதற்கான நேரத்தில்தான் உண்மை புரிந்தது. இப்போ நான் நம்புகிறேன் என்று கத்தினான். கடல் மூடப்பட்ட போது ஃப்ரோன் மூழ்கி இறந்தான். மூழ்கிய பிறகு அவனுடைய உடல் கரையில் வந்து விழுந்தது. அல்லாஹ் கூறியது, உன் உடலை இன்று காப்பாற்றுவோம். பின்னாளில் வருபவர்களுக்கு நீ எச்சரிக்கையாக இருப்பாய். ஃப்ரோன் இறந்தாலும் அவன் உடல் அழியாமல் பாதுகாப்பாக இருக்கும். பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் ஃப்ரோனின் உடல் மம்மி ஆக மாறி இன்று வரை பாதுகாக்கப்பட்ட நிலையில் உள்ளது. ஃப்ரோனின் உடல் தற்போது எகிப்தின் காய்ரோ நகரிலுள்ள எஜிப்ஷியன் மியூசியமில் வைத்துள்ளனர். அரேபிய விஞ்ஞானி மாரிஸ் புக்காயில் மற்றும் பல நிபுணர்கள் ஃப்ரோனின் உடலை ஆய்வு செய்தபோது அது கடல் நீரில் மூழ்கியதால் ஏற்பட்ட சேதங்கள் இருந்ததாக கண்டுபிடிக்கப்பட்டது. இது குரானில் சொன்னதை நேராக உறுதிப்படுத்தியது. இன்று மக்கள் ஏன் பார்க்கிறார்கள்? ஃப்ரோனின் உடல் இன்றும் உலகிற்கு அகந்தைக்கு முடிவு நல்லதில்லை. கொடுங்கோல் ஆட்சியின் முடிவு வீழ்ச்சிதான். கடவுளை எதிர்க்கும் அகங்காரம் அழிவை தரும் என்கிற நித்திய எச்சரிக்கையாக உள்ளது. அகங்காரம் எவ்வளவு இருந்தாலும் அதன் முடிவு சரிவே. அதிகாரம், செல்வம், படை எதுவும் உண்மையை காப்பாற்றாது. கொடுங்கோல் தனம் ஒரு நாள் தகர்ந்து போகும். உண்மை, நீதி, தாழ்மை இவை உயர்வை தரும்.